அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dr sagul Ramanuja Mugunthan. குழந்தைங்களோட உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்த்தியான, அதே சமயம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ரிங்க் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்களுக்கு இப்போ உடல் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டு வந்து எனர்ஜி டென்ஸாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு இட்லி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு இட்லி சாப்பிடும்போது தோராயமாக ஒரு எழுபது கேலரி வந்து குழந்தைக்கு கிடைக்கும். அதே ஒரு இட்லியில் நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் அதை கொடுக்குறீங்க அப்படின்னா அதே இட்லியிலேருந்து நூற்றி இருபது கேலரி கிடைக்கும். சாதாரணமாக ஒரு இட்லியிலேருந்து எழுபது கேலரி கிடைக்குது. அதே நெய் ஆட் பண்ணும்போது நூற்றி இருபது கேலரி கிடைக்குது. குழந்தையோட வயிறு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். ஸோ அவங்களால இப்போ ஒரு இட்லி தான் சாப்பிட முடியும்னா அதே இட்லியில் இப்போ நான் சொன்ன மாதிரி நெய் ஆட் பண்ணி கொடுக்கும்போது எனர்ஜி வேல்யூ வந்து அதிகமாகுது. இதை தான் வந்து எனர்ஜி டென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ எந்த உணவாக இருந்தாலும் அவங்க சாப்பிட்ற அளவு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது அதே கம்மியான அளவில் கலோரிகள் அதிகமாக கிடைக்கிற மாதிரி நீங்கள் வந்து அதை கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட உடல் எடை அதிகரிக்கும். ஏன்னா வந்து குழந்தையோட வெயிட்டுக்கு எவ்வளோ கலோரிகள் தேவையோ அந்த கலோரிகள் அளவு குழந்தைக்கு உள்ளே போனால் தான் உடல் எடை அதிகரிக்கும். ஸோ அது மாதிரி வந்து எனர்ஜி டென்ஸ் ஒரு ஃபுட்டு தான் நான் வந்து சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது மில்லி பால் எடுத்துக்கணும். அதில் அஞ்சு பேரிச்சம்பழம், பத்து பாதாம், பத்து முந்திரி, அஞ்சு பிஸ்தா, பத்து உலர் திராட்சை, இது எல்லாமே போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக ஐஸ் போட்டாலும் குழந்தைக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சப்போஸ் ஐஸ் சேர்த்து சாப்பிடும்போது உங்கள் குழந்தைக்கு சளி பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஐஸ் சேர்க்காம கொடுக்கலாம். இதை வந்து அரைச்சி வடிகட்டாமல் குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுக்கணும். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சர்க்கரையோ இல்லை வெல்லமோ கருப்பட்டியோ ஏதாச்சும் ஒன்று நீங்கள் ஆட் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து ட்ரை ஃப்ரூட் மில்க் ஷேக்னு சொல்லுவோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றம்பது மில்லி பால்னா ஒரு ஒரு இந்த அளவுக்கு ஒரு சின்ன கிளாஸ் தான் இருக்கும். அந்த கிளாஸில் அவங்க வந்து ஃபுல்லாக குடிச்சிருவாங்க கண்டிப்பாக. அதில் இருந்து குழந்தைங்களுக்கு தோராயமாக நானூறு கிலோ கலரிகள் கிடைக்கும். நானூறு கேலரி அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு இட்லி சாப்பிட்றதுக்கு சமம். குழந்தை வந்து ஒரு சின்ன கிளாஸில் நூற்றம்பது மில்லி மில்க் ஷேக் குடிக்கிறதுக்கும் அதே குழந்தைக்கு நீங்கள் அஞ்சு இட்லி ஊட்டி விடுறதும் இல்லை அஞ்சு இட்லி சாப்பிட்றதுன்றது ஒரு பெரிய விஷயம். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸி, அது ரொம்ப கஷ்டம். குழந்தைங்களுக்கு இது மாதிரி மில்க் ஷேக் மாதிரி கொடுக்கும்போது அவங்க அதை விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதில் நம்ம ஆட் பண்ணுற பொருள் எல்லாமே வந்து உடம்புக்கு ஹெல்த்தியான பொருட்கள் தான். அதுலேருந்து குழந்தைங்களுக்கு கால்சியம், புரத சத்து, விட்டமின், தாதுப்புகள்னு எல்லா சத்துக்களும் கிடைக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க, இனிப்பாக இருக்கும், சுவையாக இருக்கும். ஸோ அதே சமயம் ஒரு சின்ன கிளாஸ்ல இருந்து அவங்களுக்கு நானூறு கேலரிகள் சத்தும் கிடைக்கும், உடல் எடையும் அதிகமாகும். ஸோ சம்மரில் குழந்தைங்களுக்கு தினமும் இல்லைனாலும் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து இந்த ட்ரை ஃப்ரூட் மில்க் ஷேக் கண்டிப்பாக கொடுங்க. குழந்தைங்களோட உடல் எடை அதிகரிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.